அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய தீன் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய அனைத்து கட்டளையும் குரான் சொன்னபடி நிறைவேற்றுவதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை பற்றி ஐஷா ரலியல்லாஹு உடன் விசாரிக்கிறார்கள். அப்போது அவர் குரான் தான் நபியின் வாழ்க்கை என்று சொன்னார்கள். வாழ்க்கை தான் குரான் என்று கூறினார்கள். அப்போது தீன் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையில் தான் என்ன பணி செய்தார்களோ அதுதான் தீன் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பணிகள் எல்லாம் செய்தார்களோ அதையெல்லாம் நாங்களும் செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அவர்களுடன் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அந்த கேள்வி என்னவென்றால், உலகத்திலேயே உங்களுக்கு பிடித்தமானவர் யார் என்று கேள்வி கேட்கப்பட்டது. அப்போது உமர் ரலியல்லாஹு தன்னோட உயிர் என்று சொன்னார்கள். உலகத்திலே முதலில் பிடித்தது என்னோட உயிர்தான். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் காஃபிராகி விட்டீர்கள் என்று சொன்னார்கள். உலகத்திலேயே முதலில் நபியை நேசிப்பவர்கள்தான் மோமின் ஆவார்கள். அப்படி என்றால் அல்லாஹ் விரும்பியது நபியைத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த செயல்தான் நாமளும் செய்ய வேண்டும். அதுதான் அல்லாஹ்வுக்கும் பிடித்தமான செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த செயல்கள் தான் தீனாகும். அப்போ தீனுன்னா என்ன நினச்சிட்டு இருக்கோம்? தொழுதாதான் தீனு, நோன்பு வச்சாதான் தீனு, ஆன்மீகம் தான் தீனுன்னு எல்லாம் நினச்சிட்டு இருக்கோம். ஆன்மீகமும் இருக்கணும், அரசியலும் இருக்கணும். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த தீனு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையில் தனிநபராக ஒழுக்கமாக இருந்தார்கள். அந்த ஒழுக்கம் கூட தீன் தான். நபி அவர்கள் சுத்தமாக இருப்பார்கள், பல் தேய்ப்பார்கள், குளிப்பார்கள், மலஜாலம் கூட அல்லாஹ் சொன்ன மாதிரி துவா கேட்டு செய்வார்கள். பிறருக்கு அந்த வாடை வராத மாதிரி சுத்தமாக இருப்பார்கள். எப்போதும் பொய் பேச மாட்டார்கள், குறை கூற மாட்டார்கள். அல்லாஹ்க்கு அனைத்து விஷயத்திலும் நன்றி கூறுவார்கள். உதாரணத்துக்கு தண்ணீர் குடிக்கும் போதும் உணவு அருந்தும் போதும் அல்லாஹ்விடம் துவா செய்து நன்றி கூறுவார்கள். அனைத்து மக்களையும் இன்புற பார்ப்பார்கள். அனைவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் சலாம் கூறுவார்கள். தனிநபர் அனைவருமே இந்த பணி செய்தால்தான் தீனாகும். இந்த செயலும் தீன்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறை கூற மாட்டார்கள், புறம் பேச மாட்டார்கள். ஐந்து வேளையும் சுத்தமாக ஒழு செய்து குறித்த நேரத்தில் தொழுவார்கள். அந்த ஒழு செய்யும் நேரத்திலும் பல் துவைப்பார்கள். அந்த ஒழு செய்யும் நேரத்திலும் மிஸ்வாக் செய்துதான் ஒழு செய்வார்கள். தம்மிடம் யார் வந்தாலும் யாசிப்பவர்களுக்கு தர்மம் செய்வார்கள். குடும்பத்தார்கள் அனைவருடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒற்றுமையாக இருப்பார்கள். அவர்கள் தேவைகளை நிவர்த்தி செய்வார்கள். சோம்பேறியாக இருக்க மாட்டார்கள். கடன் வாங்க மாட்டார்கள். வீரமாக இருப்பார்கள். ஊருக்கு ஆபத்து என்றால் முதலில் செல்வார்கள். தனிநபர் ஒழுக்கத்திலும் குடும்ப ஒழுக்கத்திலும் சமூக ஒழுக்கத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்து விளங்கினார்கள்.
இந்த பணிகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சிறந்ததாகும். இதைதான் அல்லாஹ் தீன் என்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் குடும்ப நபர்களுக்கு உதவி செய்வது, மனைவிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் உதவுவது, விளையாடுவது, அவர்களின் தேவைகளை அறிந்து பூர்த்தி செய்வது, குடும்பத்தில் உள்ள உறவினர்களின் கடனை தீர்ப்பது, அழகிய முறையில் உதவுவது, குடும்ப நபர்களின் சிரமங்களை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்வார்கள். இது எல்லாமே குடும்பத்துக்காக செய்ய வேண்டிய தீனாகும். குடும்பத்திற்காக செய்ய வேண்டிய தீனாகும். சமூகத்துக்கு செய்ய வேண்டிய தீன். அனைத்து மக்கள் சொத்துக்கும், நீர், நிலம், உணவு அனைத்துக்கும் மக்கள் எல்லோருக்கும் சிறப்பாக கிடைக்க, எல்லோருக்கும் சரிசமமாக கிடைக்க அல்லாஹ் சொன்ன நீதிபடி நல்ல அரசாங்கத்தை ஏற்படுத்தினார்கள். பலமுள்ளவர்கள் ஏழைகளை சுரண்டக்கூடாது என்ற நீதியை குர்ஆன் சொன்னபடி உருவாக்கினார்கள். இந்த வேலையும் தீனாகும். ஒரு ஆண் குடும்ப தலைவர் ஆவான். தன் குடும்பத்துக்காக பொய் பேசாமலும் ஏமாத்தாமலும் திருடாமலும் தன் குடும்பத்துக்காக வருமானம் சம்பாதிக்க வேண்டும். ஒரு குடும்ப பெண் தன் கற்பை பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஹிஜாபுடன் இருக்க வேண்டும். ஹிஜாப் என்றால் ஆடை மட்டுமல்ல, தன் உள்ளமும் ஹிஜாபாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு அல்லாஹ்வுடைய தனி மனிதன் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். குடும்ப ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும். குர்ஆன் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு பொறாமை, பேராசை, திருடுவது, பொய் பேசுவது, கோள் சொல்வது, ஏமாற்றுவது, சோம்பேறித்தனம் இல்லாமல் இருப்பது போன்றவைகளை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இதெல்லாம் செய்தால் பெண்கள் செய்த தீனாகும். இதைதான் அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். பிள்ளைகளுக்கு எந்தெந்த நேரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பது தாயின் கடமையாகும். 5 வேளை தொழ சொல்லுவதும் அம்மாவின் கடமையாகும். வீடை சுத்தமாக வைப்பது, கணவனுக்கு அல்லாஹ்வுடைய விஷயத்தில் நேராக நேர்மையாக இருப்பது, குடும்பத்தார்களுடன் பொறுமையாக மேற்கொள்வது, சண்டையிடாமல் இருப்பது, இது எல்லாம் சொல்லும் அனைத்து விஷயமும் தீனாகும். பெண்ணுக்கான தீனாகும். அவள் மட்டும் செய்யாமல் பிற குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதும் தீனாகும். ஆக பிற நலம் நாடுவதே தீனாகும். ஆண்கள் குடும்பத்துக்கு ஹலாலான சம்பாத்தியம் சம்பாதிப்பது, பிறரை ஏமாற்றக்கூடாது, அபகரிக்கக்கூடாது, சோம்பேறியாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆனில் சொன்னபடி ஹலாலான முறையில் சமூகத்துக்கு பாதிப்பு இல்லாமல் சம்பாதிப்பது, சமூகத்துக்கு ஆபத்து தீமை தரும் அந்த பொருட்களை வியாபாரம் செய்யாமலும் வாங்காமல் இருப்பதும், சமூகத்தில் ஒற்றுமையாக இருப்பது, கோழைத்தனம் இல்லாமல் இருப்பது, போருக்கு புறமுதுகு காட்டாமல் இருப்பது, தனிநபர் ஒழுக்கமாகவும் இருப்பது, குடும்ப ஒழுக்கமாகவும் இருப்பது, சமூக ஒழுக்கமாகவும் இருப்பது, சமூகத்திற்கு அனைத்து தீங்குகள் வராமல் இருக்கிறதுக்கு பாடுபடுவது, இது அனைத்தும் ஆண்கள் செய்ய வேண்டிய தீனின் பணியாகும். இதுதான் தீன்.